அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம துரையம்மா சேனலில் the secret மாயாஜால புத்தகத்தோட செயல்முறை பயிற்சி திட்டம் 6 தான் பார்க்க போகிறோம். செயல்முறை திட்டம் 6 எதை பற்றியது அப்படின்னா வேலை. ஆமாங்க, நம்ம செய்யக்கூடிய வேலை சார்ந்தது தான். நம்ம யாராக வேணால் இருக்கலாம். நம்ம ஒரு தொழில் செய்யலாம், இல்லை வேலைக்கு செல்பவராக இருக்கலாம், இல்லத்தரசியாக இருக்கலாம், மாணவனாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். நம்ம செய்கிற வேலை சிறியதோ பெரியதோ அதெல்லாம் விஷயம் இல்லைங்க. அதை நம்ம எப்படி செய்கிறோங்கிறது தாங்க விஷயமே. எப்படி செய்கிறோம் அப்படின்னா ஈடுபாட்டோடு செய்கிறோம், மகிழ்ச்சியாக செய்கிறோம், இஷ்டமே இல்லாமல் செய்கிறோம், வேறு வாய்ப்பே இல்லாமல் செய்கிறோம் அப்படின்னு செய்கிற விஷயங்கள் நம்ம எப்படி செய்கிறோங்கிறது பல காரணங்கள் பல விதமாகவே இருக்கும். இப்போது நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஆசிரியர் பணியில் இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஆசிரியர் பணி மிகவும் பிடிச்சு நான் ரொம்ப ஈடுபாட்டோடு செஞ்சேன்னா மட்டும்தான் அதில் என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நான் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் நான் செய்கிற அந்த வேலை கரெக்டாக போய் சேரும். நான் செய்கிற வேலை கரெக்டாக போய் சேர்ந்தால் மட்டும்தான் எனக்கு வாழ்க்கையிலையும் சரி, இல்லை வந்து வேறு எந்த விதமாக இருந்தாலும் சரி, எனக்கு உயர்வுக்கு கொண்டு போய்விடும். சரிங்களா? அது எந்த வேலையாக கூட இருக்கலாம். சரிங்களா? அப்போது நம்ம செய்ய போகிற வேலையை ஈடுபாட்டோடு செய்யணுங்கிறோம். ஈடுபாட்டோடு செஞ்சால் தான் மகிழ்ச்சியாக செய்வோம், ஒரு இன்ட்ரெஸ்டோடு செய்வோம். அப்படி செஞ்சால் மட்டும்தான் உயர்வுக்கு போய் செய்யும். அப்போ அந்த வேலையில் ஈடுபாட்டை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, முதல்ல அந்த வேலை உங்கள்கிட்ட இல்லைன்னா என்ன விஷயம் நடக்கும், இல்லை இருக்கிறதுனால என்னென்ன நடக்குது, இல்லைன்னா என்னென்னலாம் நடக்காதுங்கிறத யோசிக்கணும். இப்படி யோசிக்கும் போது தான் அந்த வேலை உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு எவ்வளோ உபயோகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பட்டியலிடும் போது தான் உங்களுக்கு அந்த நன்றி உணர்வு ஏற்படும். நம்ம ஆல்ரெடி எல்லா செயல்முறை திட்டத்தில் பார்த்துட்டு வரதே தான். யார்கிட்ட நன்றி உணர்வு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தான் எல்லா உயர்வுகளும் எல்லாமே வந்து சேரும். சரிங்களா? அப்போது நம்ம செய்கிற வேலையை பிடிக்காமல் செஞ்சு ஒரு வெறுப்போடு செய்யாமல், இந்த வேலை இல்லை அப்படின்னா நான் எவ்வளோ துன்பப்படுவேன், என்னை சார்ந்தவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது தான் அந்த வேலையோட நன்றி உணர்வு உங்களுக்கு புரியும். அப்போது என்ன பண்ண போகிறோம், உங்கள் கண்ணுக்கே தெரியாத ஒருத்தர் உங்கள் கூட இன்றைக்கி டைரியும் ஒரு பேனா வச்சுட்டு சுற்ற போகிறாங்க. நீங்கள் இன்றைக்கி நாள் முழுவதும் வந்து ஆரம்பிக்கிறதுலேருந்து நாள் இன்றைக்கி முடிஞ்சு நீங்கள் ஓய்வுக்கு போகிற வரைக்கும் செய்ய போகிற வேலைகளில் போய் எந்த வேலை செய்யும்போது நீங்கள் ரொம்ப நன்றி உணர்வாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் மனதுக்குள்ளேயோ இல்லை வாய் விட்டோ சொல்லுங்கள், இந்த வேலை செய்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், இந்த வேலை நான் செய்யலைன்னா இதெல்லாம் எனக்கு நடக்காது, நான் ரொம்ப நன்றி உணர்வோடு செய்கிறேன் இந்த வேலையை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு நண்பர் எழுதி கொண்டே வருவார். இன்றைக்கி பொழுதும் நீங்கள் இந்த செயல்முறை செய்யும்போது தான் நீங்கள் எத்தனை வேலைக்கு நன்றி உணர்வு செலுத்தக்கூடியவராக இருக்கிறீங்கன்னு புரியும். அந்த வேலையெல்லாம் நீங்கள் முழு ஈடுபாட்டோட தினம் தினம் செய்ய ஆரம்பிப்பீங்க. ஈடுபாட்டோடு செய்யும்போது மகிழ்ச்சி கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருக்கும்போது இன்னும் முழு ஈடுபாடு செயல்படும். அப்படி செயல்படப்பட உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். நீங்கள் ஒரு ப்ரொமோஷன் எதிர்நோக்கி காத்துட்ருக்கிறவராக இருந்தால் இன்னையிலிருந்து இந்த செயல்முறை திட்டம் ஆரம்பிக்கும் போது இப்போ இருக்கிற வேலையை நீங்கள் சந்தோஷமாக செஞ்சு பாருங்கள். ப்ரொமோஷன் சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும். எப்படா இந்த வேலையை விட்டு நான் சீக்கிரம் ப்ரொமோட் ஆகி போகணுன்ட்டு இருக்கு எனக்கு அப்படின்னு நினைக்காம, இந்த வேலையில் நம்ம இருக்கிறனால தான் நமக்கு ப்ரொமோஷன் ஒன்று கிடைக்குது. இந்த வேலையை நம்ம முழு ஈடுபாட்டோட, இந்த சீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம இதை முழு ஈடுபாட்டோட செய்யணும்னு சொல்லி மகிழ்ச்சியாக செய்யுங்க. தானாக வந்து உங்கள் கனவு வேலை அமையும். அப்போ மகிழ்ச்சியாக செஞ்சால் போதும், உங்களுக்கு நிறையா கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. மகிழ்ச்சிங்கிறது இந்த இடத்துல நன்றி உணர்வோடு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல்லான கான்சன்ட்ரேட், ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டோட பண்ண போகிறீங்க. அதோட வெளிப்பாடு கண்டிப்பாக நம்மளை வந்து சேரும். அப்போது நம்ம எந்த வேலையில் வேணால் இருக்கலாம், முழு ஈடுபாட்டோட செய்யணும்னா நம்ம நன்றி உணர்வும் செலுத்தணும். அப்போ எந்தெந்த வேலைக்கு நம்ம நன்றி உணர்வு செலுத்த போகிறோங்கிறது முதல்ல உங்களுக்கு தெரியணும். அதற்கானது தான் அந்த செயல்முறை பயிற்சி. மறக்காமல் இந்த செயல்முறை பயிற்சியை செய்யுங்க, முழு ஈடுபாட்டோட செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் நன்றி உணர்வுக்கான மாயாஜாலம் உங்களுக்கு உயர்வில் கொண்டு போய் விடும். ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.